நமது உடல் அமைப்பை ஒத்திருக்கும் சித் சபையின் வியக்க வைக்கும் வரலாறு. ஐந்து சபைகள் சிதம்பரம் தலத்தில் சித் சபை, கனக சபை, நடன சபை, தேவ சபை, ராஜசபை ஆகிய ஐந்து சபைகள் உள்ளன. இந்த ஐந்து சபைகளின் சிறப்புகள் வருமாறு. சித் சபை. சிதம்பரம் கோவில் கட்டிட அமைப்பு அனைத்தும் தத்துவ அடிப்படையில் அமைந்தவையாகும். வாஸ்து ஆகம விதிகள் பிறழாது நெறிப்பட அமைந்த கோவில் இது. குறிப்பாக சித் சபையானது மரத்தால் நமது உடல் அமைப்பை அப்படியே ஒத்துள்ளது. சித் சபை மேல் இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு பொன்னோடுகள் பொருத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ஆணிகள் அடிக்கப்பட்டுள்ளன. ஒரு மனிதனின் நாடி நரம்புகளின் எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாயிரம். அவன் ஒரு நாளைக்கு விடும் சுவாச காற்றின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு. மேலுள்ள ஒன்பது கலசங்கள் ஒன்பது சக்திகள், நவரத்தினங்கள், நவக்கிரகங்கள் ஆகியவற்றை குறிக்கும். ஒன்பது வெளிவாசல்கள் மனிதனின் ஒன்பது துவாரங்களை குறிக்கும். இருநூற்றி இருபத்தி நான்கு பலகை அமைப்புகள் இருநூற்றி இருபத்தி நான்கு உலகங்களை குறிக்கும். அறுபத்தி நான்கு சந்தன மரங்கள் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கை குறிக்கும். சதாசிவ பீட நான்கு தங்க தூண்களும் நான்கு வேதங்களை குறிக்கும். அடுத்து சதாசிவ பீட ஆறு தங்க தூண்களும் ஆறு சாஸ்திரங்களை குறிக்கும். ருத்ரபீட இருபத்தி ஆறு மரத்தூண்கள் இருபத்தி எட்டு ஆகமங்களை குறிக்கும். ருத்ரபீட ரகசியம் பார்த்திடும் தொண்ணூத்தி ஆறு பலகணிகள், அதாவது ஜன்னல்கள் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை குறிக்கும். விஷ்ணு பீடத்தின் கதவுகள் அவித்தையும் ரகசியத்திரை மாயையும் குறிக்கும். ஐந்து தூண்களும் ஐம்பொறிகளை குறிக்கும். இங்கு நடராஜ பெருமானின் திருமுடியிலுள்ள சந்திரனிலிருந்து உண்டான ஸ்படிகலிங்கமும் மாணிக்கமயமான ரத்தின சபாபதியும் சொர்ண ஆகர்ஷண பைரவரும் நித்திய உற்சவர் முதலானவர்களும் எழுந்தருளியிருக்கின்றனர். இவற்றிற்கு பஞ்சாட்சர படிகள் என்று பெயர். இப்படிகளின் இருபுறமும் யானை உருவங்கள் இருக்கின்றன. சிற்சபையில் நிகழும் ஆனந்த நடனத்தை சிவகாம சுந்தரியார் இடைவிடாமல் கண்டு களிப்பது ஆன்மாக்களின் பிறவிப்பிணியை போக்குவதற்கே என்று குமரகுருபர சுவாமிகள் பாடியுள்ளார். ஆடவல்லான் ஆடல் புரியும் இடம் சிற்றம்பலம் இதையேதான் சிற்சபை என்று அழைக்கப்படுகிறது. நடராஜர் இச்சபையில் திருநடனம் புரிந்து ஐந்து தொழில்களையும் நிகழ்த்துகிறார். பதினெட்டு புராணங்களை குறிக்கும் பதினெட்டு தூண்கள் கொண்ட கனக சபை, அதாவது பொன்னம்பலம். சிற்றம்பலத்திற்கு முன்னுள்ளது எதிரம்பலம், அதாவது பொன்னம்பலம் என்ற கனகசபை. நடராஜருக்கு மகா அபிஷேகங்கள் நடக்கும் இடம் இதுவே ஆகும். இங்கு ஸ்படிகலிங்கத்திற்கு தினசரி ஆறு கால பூஜையும் பகல் இரண்டாம் காலத்தில் ரத்தின சபாபதிக்கு அபிஷேக வழிபாடுகளும் நடைபெறும். பொன்னம்பலத்தின் முகப்பை ஆதித்த சோழன் கொங்கு நாட்டிலிருந்து கொண்டு வந்த மாற்றுயர்ந்த பொன்னால் வேய்தான் என்று சேக்கிழார் சுவாமிகள் கூறியுள்ளார். கனகசபையின் பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களை குறிக்கிறது. கனகசபையின் ஐந்து தள வரிசை கற்கள் பஞ்சபூதங்களின் தத்துவத்தை குறிக்கும். கனகசபையில் நின்றுதான் சிதம்பர ரகசியத்தை பக்தர்கள் தரிசிப்பார்கள். மேலும் ஆடவல்லானின் ஆட்டத்தை கனகசபையின் மூலமே தரிசிக்க முடியும். சுவாமி ஊர்த்துவ தாண்டவம் ஆடிய நடன சபை, அதாவது நிறுத்த சபை. சிதம்பரத்திற்கு நிறுத்த சேத்திரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு.
ஆடவல்லான் ஊத்தவ தாண்டவம் செய்தருளிய இடம் இது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடன போட்டி நடக்கும்போது சுவாமி தனது காது குண்டலம் கீழே விழ அதை தனது வலது கால் விரல்களால் எடுத்து காதில் மாட்டுமாறு காலை மேலே தூக்கி நடனம் ஆடிடவே அம்பாள் காலை தூக்கி ஆட முடியாமல் போகவே சுவாமி ஆடலில் வெற்றி பெற்றார். இத்தகு தெய்வ திருநடன சிறப்பு பெற்ற இடம்தான் நடன சபை என்ற நிருத்த சபை ஆகும். சுவாமி இங்கு ஆடிய தாண்டவத்திற்கு ஊர்த்தவ தாண்டவம் என்ற பெயர். சுவாமிக்கு தென்பகுதியில் ஸ்ரீ சரபேஸ்வரர் எழுந்தருளியிருக்கிறார். இவருக்கு அபிஷேக ஆராதனைகள் அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்ய சகல தோஷங்களும் விலகும். ராகு காலத்தில் நெய் தீபம் ஏற்றினால் சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். குலோத்துங்க சோழன் திருப்பணி செய்த தேவசபை, அதாவது பேரம்பலம். குலோத்துங்க சோழன் திருப்பணி செய்த தேவசபை பேரம்பலம். பேரம்பலத்தில் ஐந்து மூர்த்திகளும் எழுந்தருளி இருக்கின்றனர். இங்குதான் மாதந்தோறும் திரு ஆதிரை நட்சத்திரத்தன்று சோமஸ்கந்தருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இங்குதான் பொது தீட்சதர்கள் ஆலய பணிகள் வழிபாடுகள் குறித்து சபை கூடுவர். இப்பேரம்பலத்தை மணவில் கூத்தனான காளிங்கராயன் விக்ர சோழன் செம்பினால் வேய்ந்தான். இப்பேரம்பலத்திற்கு மூன்றாம் குலோத்துங்க சோழன் திருப்பணி செய்தான். அரங்கேற்றம் நிகழும் ராஜசபை ஆயிரம் கால் மண்டபம் ராஜசபை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தூண்கள் மட்டுமே உள்ளன. மீதமான ஒன்று நடராஜ பெருமானின் ஊன்றிய கால் ஆகும். ஆக மொத்தம் ஆயிரம் கால் மண்டபம் ராஜசபையாக விளங்குகிறது. இது ஐந்தாவது சபையாகும். இங்குதான் ஆனி மார்கழி மாதங்களில் நடைபெறும் ஒன்பதாம் திருநாள்களில் நடராஜ பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி நான்கு வீதிகளில் உலா வந்த பின்னர் இரவில் இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் வீற்றிருந்து விடியற்காலையில் அபிஷேகம் நடைபெற்று பத்தாம் நாள் பிற்பகலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு திருக்காட்சி அளிப்பார். பிறகு பெருமான் முன்னதாகவும் பெருமாட்டி பின்னாலும் மாறி மாறி நடனம் செய்து கொண்டு சிற்சபைக்கு செல்வர். ராஜசபையில்தான் எல்லா வகையான இதிகாச புராணங்கள் அனைத்தும் அரங்கேற்றம் செய்யப்பட்டன. இன்றும் பல காரியங்கள் ராஜசபையில்தான் அரங்கேற்றம் செய்யப்படுகின்றன. கால பெட்டகமான ஆலய அமைப்பு. நடராஜர் என்று கூறும்போதே அடுத்து நினைவுக்கு வருவது சிதம்பரம் நடராஜர் கோவில். இது சோழ வம்சத்தின் அடையாள சின்னம். அறத்துக்கும் ஆன்மீகத்திற்கும் நம் முன்னோர்கள் அளித்து சென்ற அங்கீகாரம். இது கோவில் மட்டுமல்ல, கால பெட்டகமும் கூட. வெவ்வேறு காலகட்டத்தில் பல ராஜவம்சங்களால் இந்த கோவில் புதுப்பிப்பு செய்யப்பட்டும் புதிய கட்டமைப்புகள் சேர்க்கப்பட்டும் இருக்கிறது. கோவில் வளாகம் பல்வேறு அடுக்கடுக்கான தொகுதிகளை கொண்டு அமைந்திருப்பது அற்புதமான கட்டிடக்கலை அம்சமாக கருதப்படுகிறது. ராஜகோபுர வாயிலை தாண்டி கோவில் வளாகத்தில் கால் பதித்த உடனேயே பிரமிப்பு. புராதன திராவிட கட்டிடக்கலையின் நகரின் மையப்பகுதியில் ஒரு பிரம்மாண்ட நீள் சதுர அமைப்பில் வீற்றிருக்கும் இந்த கோவிலின் ஒட்டுமொத்த வளாகமும் கோட்டை சுவர்கள் போன்று பத்து மீட்டர் உயரம் கொண்ட கருங்கல் சுவர்களால் கட்டப்பட்டுள்ளது. அது அழகாக பிரிக்கப்பட்டு அடுத்தடுத்த பிரகாரங்களாக கீழிறங்கிக் கொண்டே செல்கிறது. நான்காவது வெளிப்பிரகாரத்தில் விரிவான நந்தவன பகுதி உள்ளது. இந்த பிரகாரத்தில் சிவகங்கை தீர்த்தம் என்னும் புண்ணிய தீர்த்தம், ஆயிரங்கால் மண்டபம், விநாயகர் கோவில், சிவகாம சுந்தரியம்மன் ஆலயம், நந்தி சிலை, நவக்கிரக சன்னதிகள், நடன சபை மற்றும் பல சிறு சன்னதிகள் அமைந்துள்ளன. மேலும் தூண்களோடு காணப்படும் ஒரு நடைக்கூட அமைப்பும் கோபுரத்தோடு இணைந்த மதில் சுவரையொட்டியே காணப்படுகிறது. கருங்கல் அமைப்புகளின் பிரம்மாண்டம். கிழக்கு கோபுர வாயிலை ஒட்டி வலப்புறத்தில் மற்றொரு வாசல் அமைப்பும் உள்ளது. இது திருவிழா ஊர்வலங்களின் போது உற்சவ மூர்த்திகள் வெளிவர பயன்படுத்தப்படுகிறது. நான்காவது பிரகாரத்தை அடுத்து கோவிலின் நடுநாயகமாக வீற்றிருக்கும் மூன்றாவது பிரகாரத்திற்குள் இறங்குவதற்கு கிழக்கும் மேற்கும் வாசல்கள் உள்ளன. இந்த படிகளின் வழி இறங்கி மூன்றாவது பிரகாரத்தில் நாம் நுழையும் போதே கருங்கல் அமைப்புகளின் பிரம்மாண்டம் மற்றும் இருள் கவிந்த பாதாளத்தின் குளிர்ச்சியோடு கோவில் நம்மை உள்வாங்கிக் கொள்கிறது. உயரமான தூண்கள் மற்றும் கருங்கல் சிற்ப அமைப்புகளோடு காட்சியளிக்கும் மூன்றாவது பிரகாரத்திலிருந்து அடுத்து இரண்டாவது பிரகாரத்திற்குள் நுழைய கிழக்கு திசையில் ஒரு வாசல் மட்டுமே உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது பிரகாரத்தில் தேர் போன்ற சன்னதி, தங்க விமானம் மற்றும் திறந்த வெளி சுற்று பிரகாரம் போன்றவற்றை காணலாம். மேலும் முதல் பிரகாரமான கருவறை இங்குதான் வீற்றிருக்கிறது. இதுவே சித் சபை என்றழைக்கப்படுகிறது. இதற்கு எதிரே கனக சபை மற்றும் நிருத்திய சபை ஆகியவை அமைந்துள்ளன. இது தவிர மூன்றாவது பிரகாரத்தில் தேவ சபையும் நான்காவது பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் எனப்படும் ராஜசபையுமாக ஐந்து சபைகள் நடராஜர் கோவிலின் முக்கிய அங்கங்களாக விளங்குகின்றன. கோவிலின் தங்க விமான கூரை அமைத்து பொன்வேய்ந்த சோழனான பராந்தக சோழன். நடராஜர் கோவிலின் கருவறை அற்புதமான கலையம்சம் நிரம்பிய கருங்கல் சிற்ப வேலைப்பாடுகளுடன் தங்க விமானத்தோடு காட்சியளிக்கிறது. ஆதித்ய சோழனின் மகனான பராந்தக சோழன் இந்த தங்க விமான கூரையை அமைத்ததாக தெரிய வருகிறது. இதன் மூலம் பொன்வேய்ந்த சோழன் என்ற பட்டப்பெயரும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. கோவிலின் முக்கிய அம்சமாக விளங்கும் தீர்த்த குளம் சிவகங்கை தீர்த்தம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த குளத்தில் நீர் என்றுமே வற்றுவதில்லை. குளத்தை சுற்றிலும் தூண்களால் தாங்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கும் சுற்று மண்டப பாதை கலை நுணுக்கத்துடன் காட்சியளிக்கிறது. கோவிலின் வடக்கு கோபுர வாயிலுக்கு அருகே அமைந்துள்ள சிவகாம சுந்தரி அம்மன் கோவில் ஒரு தனியான கோவில் வளாகமாக கலைநயமிக்க சிற்ப அலங்கார நுணுக்கங்களோடு அமைந்துள்ளது. சிவராத்திரியின் போது நடராஜர் கோவிலில் நாட்டியாஞ்சலி எனும் நடன ஆராதனை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக ஐந்து நாட்களுக்கு நடத்தப்படுகிறது. இது தவிர மார்கழி, திருவாதிரை மற்றும் ஆனி திருமஞ்சனம் போன்ற விழா காலங்களில் தேர் திருவிழா மற்றும் தரிசனம் போன்ற விமர்சையான சடங்குகள் இக்கோவிலில் கொண்டாடப்படுகின்றன. கையில் மாம்பழம் ஏந்திய கோலத்தில் மாம்பழ விநாயகர். கிழக்கு கோபுரம் வழியாக நடராஜர் ஆலயத்திற்கு செல்லும் பாதையான இருபத்தி ஒரு படிகள் என்னும் வாயிலை கடந்தால் முதலில் வருவது தண்டாயுதபாணி சன்னதி அமைந்த குலோத்துங்க சோழன் திருமாளிகை பிரகாரம் வரும். அங்கு வலம் வரும் முன் நாம் முதலில் தரிசிக்க வேண்டியது மாம்பழ விநாயகரை தான். கையில் மாம்பழம் ஏந்திய கோலத்தில் அழகிய உருவில் விநாயகப் பெருமான் அமைந்திருப்பார். அவரை தரிசித்து பிரகார வலம் வந்தால் கொடிமரம், அதன் அருகே பால தண்டாயுதபாணி சன்னதி. பிறகு பிரகார வலம் முடித்து நடராஜரை தரிசிக்க செல்ல வேண்டும் என்பது மரபு.